ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது திருச்சி மாவட்டம் லால்குடி அருகில் அமைந்துள்ள காட்டு முனீஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் திருச்சி மாவட்டம் லால்குடியில் அருகில் அமைந்துள்ள காட்டு முனீஸ்வரர் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வீடு இல்லாமல் கொஞ்சம் வயல் வரப்பு மற்றும் கொஞ்சம் காடு எல்லாம் அமைஞ்சிருக்கு. இது பக்கத்தில் இந்த கோயிலுக்கு போகணுன்னு தனியாக எதுவும் பாதைலாம் இது வரைக்கும் யாரும் அமைக்கலை. பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்கிறதுனால அந்த பாதை வழியாக வந்து இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறதே இந்த கோயிலுக்கான பாதை இல்லை, ஒரு வயலை தாண்டி வயல் வரப்பில் தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவிலை பற்றி முழு விவரமும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கடைசியாக இந்த கோயில்கிட்ட வந்துட்டோம். இந்த முனீஸ்வரன் சாமியை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து முழு வீடியோவும் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த சிலை தான் முனீஸ்வரர் சாமி. இந்த கோயிலை சுற்றி பாருங்கள், ஃபுல்லாமே மரமாகவும் ரொம்ப காடுகளாகவும் தான் இருக்கும். பக்கத்தில் ஒரு காலேஜ் மட்டும் இருக்குது. இவர் தான் முனீஸ்வரன் சாமி. முனீஸ்வரன் சாமி அப்படின்னா யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா, முனீஸ்வரன் வந்து ஒரு இந்து தெய்வமாக இவங்களை வந்து கருதுகிறாங்க. கிராமங்கள் மற்றும் நகரங்களில் வந்து காவல் தெய்வமாக இந்த முனீஸ்வரன் சாமி இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளுக்கு ரொம்ப பாதுகாவலராக இந்த தெய்வம் வந்து இருக்கார்.
பொதுவாக இந்த முனீஸ்வரன் சாமி வந்து பார்த்திங்கன்னா புலி அல்லது சிங்கத்தின் மீது சவாரி செய்யும் வீரனாக சித்தரிக்கப்படுகிறார். இந்த முனீஸ்வரன் சாமி வந்து பார்த்திங்கன்னா கிராம பகுதியில் வந்து அதிகமாக இவரோட கோயில் வந்து அதிகமாக காணப்படுறது இந்த முனீஸ்வரன் சாமிக்கு தான். இங்கே வந்து கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று கருப்பு இன்னும் கெட்டது கெட்டாவி இது மாதிரிலாம் இருக்கிறத வந்து ஒழிச்சு சரி செஞ்சிட்டு இருக்கிறது நம்ம முனீஸ்வரர் சாமி அப்படின்னு இது வரைக்கும் இங்கே உள்ள மக்களை வந்து கருதுகிறாங்க. இந்த முனீஸ்வரன் சாமியை பற்றி ஒரு சின்ன வரலாறு என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, முன்னொரு காலத்தில், அதாவது பழைய காலத்தில் அந்தகாசுரன் சொல்லி ஒரு அசுரன் வந்து இருந்திருக்கான். அந்த அசுரன் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களையும் மக்களையும் ரொம்ப துன்புறுத்திட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தங்களாக கொன்னுட்டு இது ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு வந்திருக்கான். இந்த கஷ்டத்தை வந்து ரொம்ப சகிச்சிக்க முடியாமல் மக்கள் வந்து அம்மன்கிட்ட வந்து வேண்டியிருக்காங்க, எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேணும், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோன்னு. அதை கேட்ட அம்மன் வந்து ஒரு 7 முனிகளை வந்து உருவாக்கினாங்க. அந்த 7 முனிகளும் சேர்ந்து அந்த அந்தகாசுரன் இருக்க அசுரனை வந்து கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த 7 முனியும் ஒரே ஒரு சக்தியாக மாறினவர் தான் இந்த நம்ம முனீஸ்வரன் சாமி. முனீஸ்வரன் சாமியோட அருள் கிடைத்தால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது மக்கள். இந்த முனீஸ்வரன் சாமி நைட்டு 12 மணிக்கு மேலே காலையில் 5 மணிக்குள்ளே சுமார் 20 அடி உயரத்திற்கு மேலே ஒரு புகை மண்டலத்தோட உள்ள பகுதியில் வந்து வலம் வருவார்னு இங்கே உள்ள மக்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கும் பல கிராமங்களில் கிராம தெய்வமாக முனியப்பன் உள்ளார் என பலரும் இங்கே உள்ளவர்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கிராமப்புறத்தில் இருக்க மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நீண்ட தூரம், அதாவது ரொம்ப தூரம் வந்து பயணம் செய்கிறவங்க அவங்களோட வண்டியில் முனீஸ்வரனோட ஃபோட்டோ இல்லை அந்த சாமியோட மந்திரம் அந்த மாதிரி இதை வச்சுட்டு இன்னும் அதை வணங்கிட்டு தான் போயிட்டு வராங்க. ஏன்னா அது மாதிரி செஞ்சுட்டு போனால் நம்ம நல்லபடியாக போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கிறது இன்னமும் அவங்களோட ஒரு ஐதீகமாக இருக்குது. முனீஸ்வரனை வழிபட உகந்த நாள் எப்பொழுது? அதாவது வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரன் சாமியை எந்த நாளில் கும்பிட்டா நல்லது அப்படின்னு இங்கே இருக்கவங்கள்ட்ட விசாரித்ததில் முனீஸ்வரன் சாமியை இந்த கோவிலில் செவ்வாய்க்கிழமை வந்து கும்பிட்டா ரொம்ப நல்லது, நிறைய பேத்துக்கு நல்லதும் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. முனீஸ்வரன் சாமி சைவ வழிபாடு தான் ரொம்ப விரும்புவார். அதனால் இங்கே வந்து அதிகமாக சைவ வழிபாடு செய்கிறாங்க. ஒரு சில பேர் இங்கே வந்து ஆடி மாதத்தில் கெடா வெட்டு இது மாதிரிலாம் நடத்திட்டும் வந்துட்டுருக்காங்க. அப்படி நடத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த முனீஸ்வரன் சாமிக்கு முன்னாடி ஒரு மறைவிடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே கெடா வெட்டி இந்த சாமிக்கு வந்து படையல் போடுறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் எங்கே இருக்குது, எங்கே அமைந்திருக்குன்னு இருக்கிறத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் வரேன். Thank you.